குரு பெயர்ச்சி என்பது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றம் ஆகும் முக்கியமான ஜோதிட நிகழ்வு ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்தில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை தொடரும். இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நட்சத்திரங்களுக்கும் பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. நட்சத்திரங்களின் அடிப்படையில் குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. அஸ்வினி, பரணி, கார்த்திகை மேஷ ராசி. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தைரியம் மற்றும் முயற்சிகள் அதிகரிக்கும். சகோதரர்களுடன் உறவு மேம்படும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ரிஷப ராசி. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சில் இனிமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படும். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மிதுன ராசி. குரு பகவான் ஜென்ம ராசியில் இருப்பதால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் கடக ராசி. குரு பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். மகம், பூரம், உத்திரம் சிம்ம ராசி. குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கும். ஆசைகள் நிறைவேறும். உத்திரம், அஸ்தம், சித்திரை கன்னி ராசி. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் காணலாம். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சித்திரை, சுவாதி, விசாகம் துலாம் ராசி. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உயர்கல்வியில் வெற்றி கிடைக்கும். தந்தையுடன் உறவு மேம்படும். விசாகம், அனுஷம், கேட்டை விருச்சிக ராசி. குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மரபுசார் சொத்துகள் கிடைக்கலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் தனுசு ராசி. குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலில் புதிய கூட்டாளர்கள் கிடைக்கலாம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மகர ராசி. குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் கடன் பிரச்சனைகள் தீரலாம். எதிரிகளை சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி கும்ப ராசி. குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். கல்வியில் வெற்றி காணலாம்.
பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மீன ராசி. குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள தசா புத்தி, பிற கிரகங்களின் நிலைமைகள் போன்றவை இந்த பொதுவான பலன்களை மாற்றக்கூடும்.